தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், உறவுக்காக உருவாக்கப்பட்டோம். மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. மனிதன் தனிமையா இருந்தான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை இங்கே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இத்தாலி நாட்டைச் சேர்ந்த மௌரிசியா அப்படின்ற ஒரு நபர், இவர் ஒரு சமூக ஆய்வாளர். இவர் என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா, மனுஷன் தனிமையா இருப்பதனால என்ன பிரச்சனை வருது அப்படின்றத பார்க்கறதுக்காக ஒரு குகையில போய் என்ன பண்றாரு, ஒரு சில நாட்கள் அவர் தங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. கடைசியில் அவர் என்ன பண்றாரு, ஏறத்தாழ ஒரு வருடம் அந்த குகைக்குள்ள இருந்திருக்கிறாரு. அந்த குகையில அவர் இருந்ததுனால அதிக நேரம் தூங்கி இருக்கிறாரு, அதிக நேரம் விழித்திருந்திருக்கிறார், அதாவது தூங்காம இருந்திருக்கிறார். இந்த ரெண்டு விஷயமும் அவருக்கு நடைபெற்றிருக்கிறது. சரி, இதெல்லாம் முடிஞ்சு அவர் என்ன பண்றாரு, ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வந்துட்டார். ஆனா வெளியே வந்துட்டு அவர் கணக்கு போட்டு பார்க்கும்போது அவருக்கு உள்ள இருந்த நாட்கள் வந்து வெறும் ஆறு மாதமாக தான் தோன்றியிருக்கு. அதாவது ஆறு மாசம் தான் நம்ம குகைக்குள்ள இருந்தோம் அப்படின்ற அளவுக்கு தான் அவருக்கு தோணியிருக்கு. ஒரு வருஷம் ஆனதை அவரால் நம்ப முடியல. காரணம், அவருடைய தூக்க இன்மையும், அதாவது தூக்கம் இல்லாதனால அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இப்படிப்பட்ட காரியங்கள் அவருடைய சிந்தனையில இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டார் என்று சொல்லி நமக்கு இங்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கும் வேதாகமத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. ஆம், தேவன் மனிதனை சக மனிதர்களோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்காக தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு மனிதனோடு தொடர்பு கொள்ளவும் உறவு கொள்ளவும் இருப்பதற்காக தான் தேவன் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மை இந்த உலகில் படைத்திருக்கின்றார். அதனால தான் ஆதாமை படைத்ததுக்கு அப்புறம் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை தேவன் என்ன பண்ணாங்க, உண்டாக்கி கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்னைக்கு நம்ம அநேகர் தனிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் இண்டிபெண்ட்டாக தனியாகவே இருப்பேன், யாரையும் டிபெண்ட் பண்ணி நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே வாழக்கூடியவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவங்களுக்கே அது தெரிய மாட்டேங்குது, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு மனிதனை சார்ந்துதான் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு புரியலை. உதாரணத்துக்கு இந்த இண்டிபெண்ட்டாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தனியாகவே இருக்க விருப்பப்படுறேன், எனக்கு யார் கூடயும் சேர்ந்து வாழ விருப்பம் கிடையாது, நான் தனிமையாக ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு வகையில் உணவுக்காக வெளியே வந்துதான் ஆகணும். அதே போல் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் வெளியே வந்தாகணும். இல்லை அவங்க வேலைக்கு போகணுன்னாலும் ஒரு நபர் இடத்துல தான் போய் ஆகணும். அப்போ பாருங்களேன், இண்டிபெண்ட் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம தொடர்ந்து ஒரு மனிதர்களோடு பேசுவதன் மூலியமாக தான் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்க தான் செய்யுது. அப்படிதான் தேவன் நம்மளை அவ்விதமாக அழகாக நேர்த்தியாக படைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவங்களோட நம்முடைய உறவு உண்மையான அன்பு அக்கறை இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுடைய உடல் பலத்தையும் மன ரீதியான பலத்தையும் அதிகப்படுத்தும் அப்படின்னு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே சொல்லியிருக்காங்க. வேதாகமத்தில் நீதிமொழிகளில் சாலமோன் எழுதும்போது இப்படியா சொல்லுவாங்க, ஒருவன் ஒண்டியாக இருக்கிறது நல்லது கிடையாது, ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவார். கூடவே அடுத்து சொல்லும்போது, ஒருவேளை ஒருத்தன் கீழே விழுந்துட்டா இன்னொருத்தர் தூக்கி விடுறதுக்காக ஆள் இருக்கும், ஒருத்தன் மட்டும் இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா தனிமையாக இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யாராவது நமக்கு ஒருவர் தேவை என்பது தான் வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த பூமியில் நமக்கு தேவன் அவசியம்தான், அது உண்மைதான். ஆனாலும் இந்த பூமியில் மனிதர்களும் நமக்கு தேவை என்பதை தான் வேதாகமம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதான் வேதாகமம் இப்படியாக சொல்வது, ஒருவருக்கொருவர் அன்பாயிருங்கள், ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். இது எல்லாமே வேதம் நமக்கு ஞானமாக சொல்லியிருக்கிறது. நாம் மற்றவர்களோடு பழக வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும். நம் பக்கத்தில் இருக்கிற மனிதர்களை நாம் நேசிக்காமல் பரலோகத்தில் இருக்கிற தேவனை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறது என்பது ஒரு பொய்யான விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சக மனிதர்களை நேசிப்போம். தேவன் இந்த உலகத்திலே அவர்களை நமக்கு உறவுகளாக கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு நாம் ஏதாவது ஒருவர்களை நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் நாம் வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக உறவுக்காக உண்டாக்கப்பட்ட சக மனிதர்களை உண்மையாக நேசிப்போம், தேவனுக்காக வாழ்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி கருவேப்பிலையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கருவேப்பிலையை நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம சாப்பிடும்போது தட்டிலேருந்து அது ஒரு ஓரமாக இருக்கும். அது ஏதோ ஒரு மணத்துக்காக போடுறோம், ஏதோ ரெகுலராக எல்லோரும் செய்கிறதுனால நம்ம செய்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கருவேப்பிலையில் இரும்பு சத்து, பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதே போல் vitamin C, vitamin E, vitamin B போன்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது. இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால இருதயத்தை சீராக வைப்பதற்கு இது உதவுகிறது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் முடிக்கும் நம்முடைய உடல் சருமத்திற்கும் அது மேம்படுத்தக்கூடிய சத்துக்களை கொடுக்குது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருவேப்பிலையை நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.